நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் உடைய பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எழுச்சி பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. கடந்த 2025ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி கோவை மேட்டுப்பாளையம் தொகுதியில எழுச்சி பயணத்தை தொடங்கிய Puratchitamilar இதுவரைக்கும் 180 சட்டமன்ற தொகுதிகள்ல பிரச்சாரத்தை நிறைவு செஞ்சிருக்காரு. இந்த நிலையில 181வது தொகுதியாக ஜனவரி 4ஆம் தேதி சேலம் மாவட்டத்துல இருக்க வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியில பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. அங்க வருகை தந்த கழக பொதுச் செயலாளருக்கு அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பூரண கும்ப மரியாதையோட உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி தன்னோட எழுச்சி உரையை தொடங்கினாரு. அப்போ பேசும்போது திமுக ஆட்சியில தமிழகம் போராட்ட களமா மாறி இருக்குன்னு குற்றம் சாட்டினாரு. சேலம் மாவட்டம் அதிமுகவின் கோட்டைன்னு சொல்லியிருந்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்த பின்ன சேலத்திற்கு எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரல, சேலம் மாவட்டத்துல ஒரு தொகுதியில கூட திமுகவால வெல்ல முடியாதுன்னு சூளுரைத்தாரு. ஒரு குடும்பம் வாழ்றதுக்காக தமிழக மக்களோட வாழ்க்கை சுரண்டப்படுவது நியாயமானு கேள்வி எழுப்பினாரு. தமிழகத்துல கொடுமையான ஆட்சி நடந்துட்டு இருக்கு, யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்கு. கடந்த 4.5 ஆண்டுகள்ல 6900க்கும் மேற்பட்ட சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சிருக்கு. சட்டம் ஒழுங்கை காக்க பலமுறை அறிவுறுத்தியும் இன்னும் நிரந்தர டிஜிபியை நியமிக்காம திமுக அரசு அலட்சியம் அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. நிதியே இல்லைன்னு ஸ்டாலின் கூப்பாடு போடுறாரு. ஆனா கார் பந்தயம் நடத்துறதுக்கும் எழுதாத பேனாக்கு சிலை வைக்கவும் நிதி இருக்கான்னு கேள்வி எழுப்பினாரு. அதே வேளையில மகளிர் சுய உதவிக்குழுவை ஆய்வு செய்யறதுக்கு 44 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. ஆட்சி முடிய இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்கு. இந்த நிலையில நிதி கொள்ளையடிப்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த அளவுக்கு ஊழல்ல சிறந்த அரசா திமுக ஆட்சி இருக்குன்னு விமர்சனம் செஞ்சிருக்காரு. அதிமுக ஆட்சி காலத்துல ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை ஆராய்ச்சி மையம் தலைவாசல்ல தொடங்கப்பட்டுச்சு. திமுக ஆட்சியில அது கிடப்புல போடப்பட்டிருக்கு. ஒற்றை செங்கலை தூக்கிட்டு எய்ம்ஸ் எங்கே எங்கேன்னு கேட்டவங்க திமுக காரங்க. பல லட்சம் செங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட கால்நடை ஆராய்ச்சி மையத்தை மூடியது ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அரசு ஊழியர்கள் கேட்டது பழைய ஓய்வூதிய திட்டம். ஆனா அவர்களின் வேலை நிறுத்தத்தை நிறுத்துவதற்காக தந்திரமா ஏற்கனவே உள்ள ஓய்வூதிய திட்டத்தை பேரை மாத்தி TAPS ஓய்வூதிய திட்டத்தை திமுக அரசு அறிவித்திருக்குது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. கல்வி, மருத்துவம், மின்சாரம், வேளாண், உள்ளாட்சின்னு பல்வேறு துறைகள்ல விருதுக்கு மேல விருது வாங்கி சாதித்த அரசா அதிமுக அரசு இருந்திருக்கு. தமிழ்நாட்டுல மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் திமுக அப்படின்ற ஒரு கட்சி அடையாளமே இல்லாம போயிடும்னு எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் சூளுரைத்திருக்காரு. இந்த நிகழ்வுல திமுக, காங்கிரஸ், விசிக, அமமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சியினர் 3000க்கும் மேற்பட்டோர் அக்கட்சிகள்ல இருந்து விலகி கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் முன்னிலையில அதிமுகவுல இணைஞ்சிருக்காங்க.